வணக்கம் friends, welcome to smart class academy Tamil. இன்றைக்கி வந்து ஃபைனல் பார்ட்டு 6ஆம் வகுப்பு தமிழ் இலக்கியத்தில் இயல் 9 தான் பார்க்க போகிறோம். கடைசி இயல் இலக்கியம் மட்டும்தான், சரிங்களா? ஸோ இலக்கணம் வந்து இதற்கப்புறம் அடுத்த டாப்பிக்கில் அப்லோட் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ நின்றவர் கண்டு நடுங்கினரோ ஐயன் நேரே நிற்கவும் அஞ்சினரோ. இது வந்து யாரை பாடின பாட்டு அப்படின்னா ஆசிய ஜோதி, லைஃப் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலிலிருந்து எடுத்து எழுதப்பட்ட ஆசிய ஜோதின்ற நூல் தான்ப்பா. இந்த நூலை வந்து பாடினது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. யார் மீது பாடப்பட்டது அப்படின்னா புத்தர் மீது பாடப்பட்ட ஒரு பாடல் தான், சரிங்களா? அந்த பாடல் நல்லா பார்த்துக்குங்க, ஜஸ்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ நல்லா அந்த பாடலை ரீட் பண்ணிட்டா போதும், ஓகேவா? ஸோ சொல்லும் பொருள் பார்த்துங்க. அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், கருணை அப்படின்னா இரக்கம், விழும் அப்படின்னா விழும், அதுதான், ஆகாது அப்படின்னா முடியாது, பார் அப்படின்னா உலகம், நில நிலம்னா பரந்த உலகம், நீல நீளம் அப்படின்னா, சரிங்களா? அதே மாதிரி வந்து முன்றும் அப்படின்னா முழுவதும், மாரி அப்படின்னா மழை, கும்பி அப்படின்னா வயிறு, பூதளம்னா பூமி. நல்லா பாருங்களேன், இந்த கும்பிங்கிறது டிஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் அஞ்சு நேரம் இதெல்லாம் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்சது, சரிங்களா? அதனால் கும்பிங்கிறது வயிறு. அப்போ இது நம்ம பார்க்க வேண்டியதாக பார்க்கணும். இந்த டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டண்டாக பார்த்தாலே போதும், சரிங்களா? ஸோ நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்கணும் அப்படின்னா எது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எது நம்மளுக்கு தெரியாதோ அதை நல்லா பாருங்கள். மற்றதான் ஆல்மோஸ்ட் நம்ம ஆன்சரை போட்டுருவோம். எது ஆன்சர் போட முடியாதோ அதுக்கு மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், சரிங்களா? தமிழை பொறுத்தளவுக்கு சொல்லும் பொருளும், சரிங்களா? ஸோ அடுத்து நூல்வெளி. தேசிக விநாயகர் வந்து 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். இவர் வந்து 36 ஆண்டுகள் வந்து பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். 36 ஆண்டுகள் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். ஆசிய ஜோதி வந்து லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்டு அவர் எழுதிய நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு நூல் தான் ஆசிய ஜோதி. இது வந்து புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் ஒரு நூலாக தான் இருக்குது, சரிங்களா? சமய புக் பேக் பார்த்துங்க. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி, லைட் ஆஃப் ஆசியா. நேர்மையான வாழ்வை வாழபவர்கள் எல்லாம் எல்லா உயிர்களுக்கும் இரக்கத்துடன் கொண்டவராக இருக்கணும். அதே மாதிரி ஒருவர் செய்யக்கூடாது அப்படின்னா தீவினைங்கிறது செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேர்த்தலுக பிரித்தலுக பார்த்துக்கோங்க. அடுத்து மனித நேயம். இது ஒரு உரைநடை. தனக்கென முயலா தன்றொரு தான் ஒன்று பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இது வந்து புறநானூறு சொல்கிறது. தனக்கென முயலா நோன்றான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இது வந்து புறநானூறு கூறும் வரிகள். வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கால்வாசி இந்த மாதிரி அடிகள் கேட்டு கேட்கறது பூராமே புறநானூறு அகநானூறாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்து தம் பொருளை கவர்ந்தவர்கள் கூட அன்பு காட்டியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் தான்ப்பா. இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை. இது யார் சொன்னது அப்படின்னா அன்னை தெரசா சொன்னது. யார் சொன்னது? அன்னை தெரசா சொன்னது. குழந்தைகளை காப்போம் எனும் இயக்கத்தை தொடங்கி அதை உள்ள செயல்பட்டவர் யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகளை காப்போம்ன்ற ஒரு இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. ஒரு உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளுக்கு வந்து 80,000 கிலோமீட்டர் தூரம் வரையும் நடைபயணம் செஞ்சிருக்காரு. கடந்த 30 ஆண்டுகளில் 80,000 குழந்தை தொழிலாளர்களை மீட்சிருக்கார். கடந்த 30 ஆண்டுகள் எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்சிருக்காருன்னு கேட்கலாம். இல்லை மீட்டவர் யாருன்னு கேட்கலாம். எத்தனை நாட்கள் அவர் பயணம் செய்திருக்காருன்னு கேட்கலாம். எத்தனை கிலோமீட்டர் கேட்கலாம். இதை குழந்தைகளை காப்போம்ன்ற இயக்கத்தை தொடங்கி இவ்வாறு பணிகளை செய்தவர் யாருன்னு கேட்கலாம். ஸோ கொஷின் எப்படி கேட்டாலும் எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் ஒன்று தான். நீங்கள் கொஷின் படிக்கும்போது எல்லா ஆங்கிள்லையும் பார்த்துடணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கும் எதிரான குற்றம் அப்படின்னு சொன்னது யாருன்னா இவங்க தான். அதுவும் கைலாஸ் சத்யார்த்தி. அடுத்து பாருங்கள், அந்த கொஷின் வந்து புக் பேக்காகவும் கேட்கலாம், எப்படின்னா கேட்கலாம், நான் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது குழந்தைகள் தொழிலாளர்களை தொழிலாளராக மாற்றுவது இதையும் கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்குங்க. அதாவது குழந்தைகள் கண் கொண்டு பாருங்கள், அது வந்து அழகானது அப்படின்னு கேட்குறாங்க. அது உள்ள வந்து அழகான குழந்தை ரொம்ப அழகானவங்க அப்படிங்கிறாங்க. யார் சொன்னதுன்னு கேட்டால் கைலாஸ் சத்யார்த்தி. அடுத்து புக் பேக் பாருங்கள். எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தியவர் வந்து அன்பு செலுத்துவது தான் மனித நேயம், ஹியூமனிட்டின்னு இல்லையா? அது தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூட அன்பு செலுத்தியவர் யார்? வள்ளலார். அதே மாதிரி அன்னை தெரசாவிற்கு பிறகு நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி தான். அதாவது கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய ஒரு இயக்கத்துக்கு பேர் அப்படின்னா என்னென்னா குழந்தைகளை காப்போம். அதே மாதிரி இந்த வள்ளலார் பசிப்பினி போக்கிய ஒரு வள்ளலார் கைலாஸ் சத்யார்த்தி வந்து குழந்தைகளுக்கு சம்மந்தமான அந்த நூல் எழுதினார். நூல் என்னது? குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர் அந்த நூல். அடுத்து அன்னை தெரசா வந்து நோய்கள் அழித்து அன்பு காட்டியவர். அடுத்து இது பாருங்களேன், முடிவிலே ஒரு தொடக்கம். இது விரிவானம். இது முக்கால்வாசி விரிவானம் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அதாவது துணை படமாக பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா கம்மியாக தான் இருக்கும் அதில் கண்டென்ட்ஸ், ஆனால் கம்மியாக தான் இருக்குது பாருங்களேன். இது ஜஸ்ட்டு ஒரு 2 லைன்ஸ், இதுவுமே கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இல்லை. ஸோ கொஞ்சம் ஒரு 2 லைன்ஸ். தன் மகனின், அதாவது மகளோட துடிக்கும் இதயத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தவர் யார்? அதாவது மகள் வந்து இறந்துருவாங்க, இன்னொருத்தவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்துருவார். அது யாருன்னு கேட்குறாங்க, அசோகன் புஷ்பாஞ்சலிங்கிறவங்க. யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹரிகேந்திரன் அப்படின்றவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த இது அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா?
இதோட வந்து இந்த இயலுக்கான மொத்தமாக முடிஞ்சுப்பா. இன்னும் நம்ம 6ஆம் வகுப்பு தமிழ் இலக்கியம் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். நீங்கள் என்ன பண்ண வேண்டியது வந்து இதை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிடிஎஃப்லாம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த பிடிஎஃபை ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க, சரிங்களா? பிடிஎஃப் ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ் வச்சுங்க. அதாவது பிடிஎஃப் அப்படியே நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு அவசியம் நான் பிடிஎஃப் அப்படியே பார்த்து படிங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் தமிழ் புக்கு டிஎன் டெக்ஸ்ட் புக்கு 2024 அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும், சரிங்களா? அதில் வந்து இந்த புக்கில் இருக்கிற அதே கண்டென்ட்டு நம்ம நோட்ஸில் இருக்கான்னு பாருங்கள். ரெண்டையும் ரெஃபர் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ் நோட்ஸை வச்சுட்டு நீங்கள் எழுதினாலே போதும், சரிங்களா? அதாவது school book, text book plus notes, சரிங்களா? இது ரெண்டையும் வச்சு நீங்கள் படித்தாலே போதும். மறக்காமல் நீங்கள் நோட்ஸ் எடுக்காமல் படிக்காதுங்க. என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் நோட்ஸ் அப்படியே வாங்கி படிக்காதுங்கிறது வந்து ஒரு எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குது அப்படிங்கும்போது வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிக்கிறது கரெக்டாக நல்லா படிக்கணும், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதுக்கான நோட்ஸை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு அதை ரெஃபரன்ஸ்க்கு, அதாவது நம்ம எழுதின எல்லா கண்டென்ட்டுமே இந்த நோட்ஸில் வந்திருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா?